Hallelujah. Praise the Lord. இந்த காலவேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா என்ற தேவ வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்கள் உள்ளத்தை கவனிக்கிறார், உங்கள் வாழ்க்கையை கவனிக்கிறார், உங்கள் பிள்ளைகளை கவனிக்கிறார், உங்களுடைய பிரச்சனைகளை பார்க்கிறார். உங்களுடைய போராட்டம், சோதனை, இக்கட்டு, நெருக்கங்கள், எல்லா பலவீன வியாதி, படுக்கை எல்லாம் கர்த்தர் அறிந்து பார்த்து அவர் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். இந்த காலை வேளையில் உங்கள் உள்ளத்தை கவனித்து, உங்களுடைய பிரச்சனைகளை கவனித்து, உங்கள் போராட்டங்களை கவனித்து உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க தேவன் பேசுகிறார். ஏன் கலங்கி போனீர்கள்? ஏன் சோர்ந்து போனீர்கள்? ஏன் ஒன்றுமே இனி என்னால் செய்ய முடியாது என்று மனவேதனையோடு இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லா நிலையிலும் கர்த்தருக்குரியவர்கள் என்பதை விசுவாசிக்கிறீர்களா? உங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார், குடும்பத்தை தெரிந்து கொண்டார், பிள்ளைகளை தெரிந்து கொண்டார். உங்களை கைவிடவே மாட்டார். எந்த சூழ்நிலையிலும் அவருடைய வார்த்தை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். அந்த வார்த்தை உங்களை விடுவிக்கும். இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு தீர்க்கமான வார்த்தை சொல்லி கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் உங்களை வைக்கப் போகிறார். உங்களுக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலம் உண்டு. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலம் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலம் உண்டு. நீங்கள் செய்கிற உத்தமமாய் உண்மையாய் செய்கிற ஊழியத்துக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலம் உண்டு. உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலம் உண்டு. கஷ்டப்பட்டு நீங்கள் வேலைக்கு போகிறீர்கள், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீர்கள், இதுவரைக்கும் எத்தனையோ முயற்சி எடுத்து கடன் அடைக்க முடியவில்லை, பிள்ளைகளுக்கான தேவைகளை சந்திக்க முடியவில்லை, உங்களுடைய வீட்டு காரியங்களை பார்க்க முடியவில்லை, இப்படி பல விதத்திலே நீங்கள் கஷ்டப்படுவதை தேவன் பார்த்து சொல்லுகிறார். உங்களுக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலம் உண்டு. இந்த வேளையிலே பாருங்கள், அந்த வசனம் சொல்லுகிறது, பயமும் நம்பிக்கையும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எல்லாவற்றிலும் நம்மை ஆசீர்வதிக்கும். ஆனால் மனுஷனுக்கு பயப்படும் பொழுது அது கண்ணியை வருவிக்குமாம். பாருங்கள், அது பிரச்சனையை உண்டு பண்ண, தூக்கம் வர முடியாது. அதனுடைய போராட்டங்கள் நம்மளை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கும். பயம் வேதனை உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நம்பிக்கை நம்மை திடப்படுத்தும். அது கர்த்தர் மேல வைக்கிற நம்பிக்கையா இருக்கட்டும். இன்னைக்கு எத்தனையோ பேர் ஒவ்வொரு நாளும் ஒரு காரியத்துக்கு, ஒரு சூழ்நிலைக்கு பயந்திருக்கிறார்கள். இவர் என்ன செய்து விடுவார், அவர் என்ன செய்து விடுவார். வேலை செய்கிற இடத்துல பாருங்கள், அதிகமாக இன்னைக்கு ஒவ்வொருத்தர் மேலும் இருக்கிற பயம் இன்றைக்கு வேதனை உள்ளதாய் மாறுகிறது. கவலைப்படாதிருங்கள், கர்த்தரை நம்புங்கள். கர்த்தரை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த அடைக்கலம் தேவையா? கர்த்தரை நம்புங்கள். விசேஷமாய் பாருங்கள், சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே தாவீது எத்தனையோ நெருக்கங்கள் வந்தது, எத்தனையோ யுத்தங்கள் வந்தது, எத்தனையோ அவனை சத்துருக்கள் பின்தொடர்ந்தார்கள், பயமுறுத்தினார்கள். ஆனால் தாவீது மனுஷனுக்கு பயப்படவே இல்லை. கோலியாத் அவ்வளோ பெரிய மனுஷனாய் நின்றார். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது கோலியாத்தை பார்த்து அத்தனை போர்ப்படை சேவகர்கள், சவுல் ராஜா பயந்து போனார் பாருங்கள். ஆனால் தாவீதுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருந்ததுனால தாவீது கோலியாத் என்கிற மனுஷனுக்கு பயப்படவே இல்லை. ஹல்லேலூயா. நீங்கள் பிரச்சனைக்கு பயப்படாதிருங்கள், போராட்டங்களுக்கு பயப்படாதிருங்கள், மனுஷரால் எத்தனை சூழ்நிலை வந்தாலும் பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், பரிசுத்த தேவன் உங்களோடு இருக்கிறார், ஜீவனுள்ள தேவன் உங்களோடு இருக்கிறார், விடுவிக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் உங்களோடு இருக்கிறார். உங்களை விடுவித்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். இன்று முதல் உங்கள் உள்ளத்தில் இருக்கிற எல்லா பயம், குறிப்பாக மனுஷனுக்கு மேல இருக்கிற பயத்திலிருந்து வெளியே வாருங்கள். கர்த்தரை நம்புங்கள். பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். உம்மை நம்புகிற நம்பிக்கையை ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. வேலை ஸ்தலமாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையாகட்டும், இதுவரைக்கும் என்னென்ன பயம் இருக்கிறதோ அந்த பயமெல்லாம் எடுத்து போடுங்கப்பா. எதை குறித்து பயம் இருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்து போடுங்கப்பா. இப்பொழுது ஆண்டவர் மேல நம்பிக்கை புறப்படட்டும். உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற அந்த பயம் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வெளியேற்றி ஆண்டவரை உம் பேரில் வைக்கிற நம்பிக்கை உள்ளத்தை நிரப்பட்டும்பா, வாழ்க்கையை நிரப்பட்டும்பா. எந்தெந்த சூழ்நிலையில பாதிக்கப்பட்டாங்களோ, பலவீனப்பட்டாங்களோ, வியாதிப்பட்டாங்களோ, ஆண்டவரே கடன் பிரச்சனையோ, வீட்டு பிரச்சனையோ, குடும்ப பிரச்சனையோ, எந்தெந்த பிரச்சனையில சிக்கி பயந்திருக்கிறார்களோ அதிலிருந்தெல்லாம் விடுவித்து கர்த்தர் மேல நம்பிக்கையாயிருந்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்பட ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்று முதல் பயம் முற்றிலும் எடுக்கப்பட்டதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார்.